எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுதுங்கிறதா பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு ஜென்ரல் ரீடிங் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ எல்லாருக்கும் காமனான ஒரு ரீடிங், கண்டிப்பாக உங்களுக்கு ரெசனேட் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. Because இடையில நான் நிறைய மேனிஃபெஸ்டேஷன், நிறைய அஃபர்மேஷன்ஸ் ஆல்சோ சஜஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக எண்ட்லையும் வந்துட்டு உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஓகே, ஸோ நம்ம வந்து டைரக்டாக ரீடிங்குள்ளரே போயிடலாம். ஸோ நான் வந்து டெக்ஸ் யூஸ் பண்ணுறேன், ஃபோர் டெக்ஸ் இப்போதைக்கு யூஸ் பண்ணுறேன், பார்ப்போம். Okay, so two thousand twenty six என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்க போகுது? ஓகே, இவ்வளோ கார்ட்ஸ் வந்திருக்கு, but I take it. Okay, so see எடுத்த உடனே வந்துட்டு ஒரு சம்திங் உங்களோட லவ் சம்பந்தமான மனசுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜஸ் மாதிரி தான் இருக்கு. ஸோ ஃபைனலி நீங்க உங்களுக்கான ஒரு இடத்துக்கு வந்துட்டு போக போறீங்க. உங்களுக்கான ஒரு பிளேஸ்ன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டு போறதுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ண போகுது, ரைட்? அண்ட் ஆல்சோ வந்துட்டு இந்த ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்துட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜான ஒரு ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், மாற்றங்கள்ங்கிறதும் கூட எதிர்பார்க்கலாம். மாற்றங்கள் அப்படிங்கிறது மோஸ்ட்லி உங்களுடைய பியூட்டினஸ்ல இருந்து ஆரம்பிக்கும். நிறைய வந்து ஒரு சில பேர் நிறைய ஸ்கின் கேரு, ஹேர் கேர் அதிகமாக வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடிய வருஷமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு வந்துட்டு உங்களை காட்டிக்கணுங்கிற ஒரு இமேஜை அதிகமாக வந்துட்டு அதுக்காக நிறைய செலவுகள் வரும் உங்களுக்கு. அண்ட் கரெக்டான பர்சனை வந்துட்டு கண்டுபிடிச்சிருவீங்க ஃபைனலி, ஓகேவா? So two thousand twenty six பிகினிங்லேயே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மெசேஜ். அண்ட் ஆல்சோ வந்துட்டு இந்த என்டையர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோடைய உங்களுக்கு ஒரு தீம் அப்படின்னு சொல்லிட்டாவே வந்துட்டு எனர்ஜி, ஓகேங்களா? ஸோ எனர்ஜி நிறைய வந்துட்டு செலவாகும். நிறைய உங்க எனர்ஜி வந்துட்டு அப்படியே ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவாகவே இருந்துட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ நிறைய ஒரு ஆக்டிவ்னஸ் தெரியுது, நிறைய வேலைகள் தெரியுது. ஒரு சில பேர் வந்துட்டு ஒர்க் ஷாப்ஸ்ல நிறைய அட்டன் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங்ல பார்க்கறப்போ வந்துட்டு நிறைய அப்படியே பயங்கரமான ஒரு பொறுப்புகள் கையில இருக்கிற மாதிரி தெரியும் இந்த ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பிகினிங்ல. லைக் ப்ரீவியஸ் இயரோட ஒரு சில வேலைகள் முடிக்கணும், அண்ட் ஆல்சோ ஒரு சில டாஸ்க் இருக்கு, ப்ரையாரிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல வந்துட்டு அதிக கவனங்கள் ஆரம்பத்துல இருந்தே ஆரம்பிக்கும். பட் ஆனா அந்த என்டையர் இயர்லயும் வந்துட்டு என்ன வேலைகள் இருந்தாலும் சரி, உங்களை நீங்க அழகுபடுத்திக்கிறதுல வந்துட்டு ஸ்டாப் பண்ண மாட்டீங்க. ஓகே, அது இருந்துட்டே தான் வந்துட்டு இருக்கும். இன்ஃபேக்ட் அதிகமாவே இருக்கும்னு கூட சொல்லலாம்.
Okay, so opportunities wake. So இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு முன்னாடி என்ன சொன்னோம், உங்களை நீங்க அழகுபடுத்திக்கிறதுல வந்துட்டு அதிக கான்சென்ட்ரேஷன் இருப்பீங்கன்னு. அண்ட் நீங்க கெரியர் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிட்டா கூட, சரி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறதே வந்துருச்சு. ஸோ வாய்ப்புகள் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஏதோ ஒரு சோர்ஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு வழி வந்துட்டு கிடைக்கும். ஆனா கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு அந்த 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 பிஸ்னஸ் அதை ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள போறது அந்த டைம்ல கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்கும் தான். பட் ஆனாலும் வந்துட்டு எப்படியாவது வந்து நீங்க முயற்சி பண்ணி உள்ளார போயிடுவீங்க, ஓகேவா? ஸோ சைட் பிஸ்னஸ் பாசிபிள். சின்னதா ஒரு கடை ஓப்பன் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு பாசிபிள். வீட்ல இருந்தே வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு. ஓகே, அண்ட் ஆல்சோ வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருடைய ஒரு கம்பேக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ எனக்கு இந்த கார்டு வந்து it's totally ஒரு கம்பேக்கான ஒரு எனர்ஜி தான் வந்துட்டு காமிக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துட்டு காமிக்குது வித் டிவைன் ஹெல்ப். எஸ்பெஷலி வந்துட்டு யார் வந்து உங்களை ரொம்ப காயப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி தான் வந்துட்டு நீங்க வாழ்ந்து காட்டுற மாதிரி இருக்கு. அது முக்கியமா வந்துட்டு ரொம்ப நெருங்கின ஒரு பர்சனா தான் இருப்பாங்க. அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய கம்பேக் வந்து ரொம்ப இதா இருக்கும். அண்ட் உங்களோட ஆட்டிடியூடை கவனிச்சு பாருங்களேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபுல்லாமே வந்துட்டு உங்க ஆட்டிடியூட்ல நிறைய மாற்றங்கள் இருக்கும். நிறைய ஒரு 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 திமிரு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அது நிறையவே வந்துட்டு தெரியுது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல. Okay, See decisions. இது வந்து என்ன அப்படின்னா, ஆல்தோ வந்து வாய்ப்புகள் வந்தாலும் சரி எல்லாமே நிறைய அட் அ டைம்ல வர மாதிரி தெரியுது. சி மெனி லாக் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அது மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு அப்படியே சேர்ந்தே வர மாதிரி இருக்கு. ஸோ இதுல நீங்க எந்த ஒரு வாய்ப்பை வந்துட்டு சூஸ் பண்ண போறீங்க அது வெரி இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஏன்னா வந்துட்டு மோர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கா தான் இருக்கும் அந்த டைம்ல.
ஸோ இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை படி கேளுங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு கொஞ்சம் லிட்டில் பிட் ஆஃப் கால்குலேஷன்ஸ் இருந்துட்டா பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ டக்கு டக்குன்னு வந்துட்டு பிளைண்டா மற்றவங்க சொல்றாங்களேன்னு போக வேண்டாம். உங்களுக்கான ஒரு ஓன் கால்குலேஷன்ஸ் இருந்தா பெட்டரா இருக்கும். Because வரக்கூடிய வாய்ப்புகள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில வாய்ப்புகள் நார்மலானதா இருக்கும், படிப்படியாக முன்னேற மாதிரி. ஒரு சில வாய்ப்புகள் ஜாக்பாட் மாதிரி டக்குன்னு வந்து ஈஸி குயிக்கான ஒரு வளர்ச்சி வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு நல்லாவே தெரியுது. ஓகே, ஸோ நீங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்துட்டு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கிறப்போ வந்துட்டு ஜஸ்ட் கொஞ்ச நேரம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்க. அலாங் வித் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வேர்ட்ஸ் வந்துட்டு சொல்ல ஆரம்பிங்க. I make clear decisions in my life. நான் என்னோட வாழ்க்கையில தெளிவான முடிவுகளை எடுக்க போறேன் அண்ட் எடுக்கிறேன். இந்த ஒரு இப்போ நீங்க என்ன ஒரு ஒர்க் வச்சிருக்கீங்களோ அந்த வேலையை மென்ஷன் பண்ணிட்டு, ஸோ இந்த வேலை சம்பந்தமான நான் எடுக்கிற முடிவு கண்டிப்பா எனக்கு ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவா வந்துட்டு பேச ஆரம்பிங்க, சொல்ல ஆரம்பிங்க. அது ரொம்ப வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? ஸோ அந்த டைம்ல உங்க மைண்டை ஸ்டேபிள் பண்றதுக்கும் உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு கிளாரிட்டி, தெளிவு கிடைக்கிறதுக்கும் அந்த ஃப்ரேசஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? So career is okay, career ரொம்ப நல்லா தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து நிறைய ஒரு ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது கோர்சஸ் மாதிரி எதிர்பார்க்கலாம். லைக் நீங்க ஒரு நார்மலான ஒரு புது கோர்ஸ் எடுத்து பண்றதா ஐடியா இருக்குன்னாலும் கண்டிப்பா நடக்கும். அண்ட் அந்த கோர்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்றதா தான் இருக்கும். ஒரு லாங்குவேஜா இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஒரு சின்னதா வந்து நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க கூட, ஹோம்மேட் பிஸ்னஸ் பண்றவங்க கூட அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப்போ இல்லை கோர்ஸோ எடுத்து படிக்கிறதுக்கும் அந்த பண்ண அந்த கோர்ஸை வந்துட்டு ரியல் லைஃப்ல வந்துட்டு அப்ளை பண்ணி உங்க கெரியர்ல கொண்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ நிறைய ஒரு உங்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான இயர் வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கண்டிப்பா வந்து இருக்கும். ஒரு சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா டைம் ரொம்ப நல்லா இருக்கும். லைக் ஈஸியா ஒரு ஒரு விஷயம் தேடினீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு வாரத்துக்குள்ளே பதில் கிடைச்சிரும். ஓகேங்களா? So that is very good, ஃபேவரபிளாக தான் இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். பட் நீங்க எடுக்கிறது தான் வந்துட்டு ஒன்று. பட் உங்களுக்கு வந்துட்டு டிவைன் கொடுக்குற ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்டெப்பாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. ஸோ இது ட்ரை பண்ண அது ஃபெயிலியர் ஆயிடுமோ, இது இதாயிடுமோன்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். ட்ரை பண்ணுங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்டெப் இந்த வருஷத்தோட பிகினிங்ல நீங்க எடுத்து வைக்கிறது அந்த வருஷத்தோட எண்டில் கண்டிப்பா ஒரு நல்ல பெனிஃபிட்டை பார்த்துருப்பீங்க. ஒரு கண்டிப்பா ஒரு சக்சஸை வந்துட்டு நீங்க பாப்பீங்க அப்படிங்கறதும் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆல்தோ வந்துட்டு கார்ட்ஸ் ரொம்ப காமா இருந்தாலும் எனர்ஜி வைஸ் வந்து ரொம்ப ஹை சப்போர்ட்டிவா தான் இருக்கு டிவைன் சைடை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் டெக்ல பார்க்கலாம் அதுல என்ன மெசேஜஸ் வருதுன்னு.
Okay, so ஒரு போல்ட்னஸ் தெரியுது. சி போல்ட்னஸ் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களோட கான்ஃபிடென்ட் பயங்கரமா இருக்கு. சி போல்ட்னஸ் வந்து எஸ்பெஷலி வந்து நீங்க எடுக்கிற டெசிஷன்ல பயங்கர ஸ்ட்ராங்கா தெரியுது. ரிஸ்க் டேக்கிங் கண்டிப்பா தெரியுது. அண்ட் ஆல்சோ வந்துட்டு சி இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு நீங்க ஏதோ ஒரு ரிஸ்க் வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் எடுக்க போறீங்க. அந்த ரிஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் கொடுக்கும். ஆல்தோ அதுல இடையில கொஞ்சம் சேலஞ்சஸ் வந்தாலும் கூட அது அந்த வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு வருது. ஸோ இந்த ரிஸ்க் வந்துட்டு இது நீங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணாத ஒரு விஷயம், இது வரைக்கும் நீங்க அதை பத்தி நினைக்காத ஒரு விஷயமா இருக்கும். லைக் புதுசா ஒரு டாஸ்க் மாதிரியோ புதுசா ஏதோ ஒரு விஷயம் அடுத்த வருஷம் உங்களுக்கு வரும். அந்த இதுலதான் ரிஸ்க் எடுக்க போறீங்க. ஓகேவா? And see, this one stays all about daydreaming. Stop daydreaming. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் நிறைய டே ட்ரீமிங்ஸ் நிறைய பண்ணுவீங்க. அதிகமான ஒரு பேஷன் சொல்லலாம். அதை எஸ்பெஷலி நீங்க நைட்டு உங்களுக்கு வர ட்ரீம்ஸோட டே டைம்ல வந்துட்டு நீங்க உங்களுக்கு கனெக்ட் ஆகிற ட்ரீம்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், வெரி பேஷனேட்டா வந்து காமிக்குது எனர்ஜி. ஓகேவா? அண்ட் ஆல்சோ சி இது வெரி குட் ஃபார் சக்சஸ்க்கான ஒரு கார்டு தான் இது. And very good you know support and energy இருக்கக்கூடிய ஒரு கார்டு தான் இந்த ஒரு விஷயம். ஓகேவா? So Sowilo is all about very good success. நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் இந்த பிகினிங்ல ஒரு சில சேலஞ்சஸை கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு புதுசா ஒரு செய்யறது எதுவாலையுமே. But at the end of the day, அது சாரி அந்த எண்ட் ஆஃப் the year, வருஷத்தோட கடைசியில கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்துக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அதுக்கு நல்ல பலன் வந்துட்டு இருக்கும். ஓகேவா?
ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில பேருக்கு ஜாப் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அதாவது இப்போ நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு ஜாப் உங்க கையை விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. யாரு ஒரு சின்ன தவறாலேயோ சரி, இல்லை சுத்தி இருக்கிறவங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, சம் பார்ஷாலிட்டி பார்க்கறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால உங்களோட ஜாப் இழக்கிறதுக்குமான சான்சஸ் இருக்கும். ஸோ சேலஞ்சஸ்ன்னு பார்த்துக்கிட்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஜாப் விஷயங்கள் ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்துட்டு ப்ரிப்பேர்டாக இருந்துக்கோங்க, எஸ்பெஷலி நீங்கள் செய்கிற வேலைகளில். அண்ட் உங்களுக்கே தெரியும்னா லைக் எஸ் பாலிட்டிக் நடக்குது அங்கே வேலை செய்கிற இடத்துல, எனக்கு பின்னாடி வந்து பேசுகிறாங்க நடந்துக்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அது ஒரு மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். பட் ஆனால் இது வந்து பார்த்தா ஒரு லைக் you know this வெர்கானோங்கிறது வந்துட்டு ஒரு மைனரான ஒரு செட்பேக் மாதிரி தான் வந்துட்டு வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு மேஜர் செட்பேக்குங்கிற மாதிரி தெரியல. பட் என்னதான் ஜாப் வந்து உங்க கைவிட்டு போனாலும் இன்னொரு பேக்கப் பிளான் வச்சு மீண்டு வந்துருவீங்க, பிரச்சனை இல்லை. பட் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு சம்டைம்ஸ் உங்களை வந்து கஷ்டப்படுத்தும், பிரேக் டவுன் ஆக வைக்கும். ஓகேங்களா? இந்த மூமெண்ட்ஸ் அது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். பட் சேலஞ்சஸ் மைனர் செட்பேக்காக தான் காமிக்குது. அண்ட் ஆல்சோ சி எனர்ஜி லெவல்னு பார்க்குறப்போ இங்கே இருக்கிற எனர்ஜி லெவல் மாதிரி தான் வந்து ரொம்ப important. Look at their physique எப்படி இருக்கு பாருங்களேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஒரு ஜிம் ஃபிட் மாதிரி அவ்வளோ ஒரு போல்ட்னஸ் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த லெவல் எனர்ஜி ரொம்ப ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஸோ எக்ஸசைஸ், ஃபிட்னஸ், ஜிம் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்க வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில பேர் மாறுவீங்க. அண்ட் ஆல்சோ அந்த மாற்றம் வந்துட்டு ஒரு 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 நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும்னு சொல்லலாமே, நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுங்கிறது ஒரு ஹீலிங் ஃபேஸ்ன்னு கூட ஒரு சில பேருக்கு வராது. இது வந்து ஒரு ஃபைட்டிங் மாதிரி தான் இருக்கும். என்ன சொல்றதுன்னா அந்த அந்த வருஷங்கள் ஃபுல்லாமே வந்துட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், நான் ரொம்ப ஹீல் ஆகுறேங்கிற மாதிரி இருக்காது. மோஸ்ட்லி எனக்கான இதுக்காக நான் சண்டை போட போறேங்கிற மாதிரி தான் இருக்கும். Because energy எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைட்டிங் எனர்ஜி தான் வருது அதிகமாகவே. ஸோ அதனால கவனம், எனர்ஜி மட்டும் கவனம். ஓகேங்களா? ஸோ டேரோட்டில் இப்போ பார்க்கலாம். ஓகே, கார்ட்ஸ் நிறையா இருக்கு. I wait. Okay, so இப்போ டேரோட் பார்ப்போம்.
Okay, so டேரோட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டாக்ஸிக் டைஸ்ல இருந்து ஃபர்ஸ்டே ரிலீஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கு. அண்ட் ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு விஷயம் உங்களை ரொம்ப குழப்பிட்டு இருந்ததோ அதில் மூவ் ஆன் ஆகிற மாதிரி இருக்கு. அண்ட் ஆல்சோ ஒரு சில பேர் வந்துட்டு உங்க ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ண, முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம்ல, ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் எஸ்பெஷலி இந்த குக்கிங்காக இருக்கட்டும், இல்லை பியூட்டி ஸ்கில்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு டிரைவிங் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த விஷயங்கள்ல வந்துட்டு ஒரு சில பேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு ஒரு சில லேடிஸ் எஸ்பெஷலி சொல்லுவேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு அந்த ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுவீங்க. அண்ட் உங்களோட லைஃப்பை நீங்களே கொண்டு போகிற மாதிரியான ஒரு வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு இந்த ஒரு வருஷத்துல பார்த்தீங்க அப்படின்னா the goal is very clear. ஓகேங்களா? எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப், இப்போ ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா நிறைய டேர்ன்ஸ் இருக்கும், நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்துட்டு ரிலேஷன்ஷிப்ல வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு சில பேர் வந்துட்டு இப்போ நீங்க இந்த இந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தமா ஒரு கோல் வச்சிருக்கீங்கன்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க ஈஸியா. ஒரு சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு பி கேர்ஃபுல். ஒரு விஷயம் உங்க லைஃப்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எஸ்பெஷலி லேடிஸ், ஃபீமேல்ஸ் இவங்க விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. அது வேலை செய்யற இடமா இருக்கட்டும், இல்ல வீடாக இருக்கட்டும், அவங்களாலதான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸுங்கிறது வரும். சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு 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 டாமினேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, தான் சொல்றதா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரீடம், நீங்க ஃப்ரீடம் என்னைக்கு எடுக்கிறீங்களோ அதை பறிக்கணுங்கிற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு பொறாமைங்கிறது வந்துட்டு உங்களுக்கு அந்த லேடிஸ் அவங்க ஃபீமேல் மூலியமா தான் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எஸ், எனக்கு தெரியும் இவங்க தான் அப்படின்னு தெரியும்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த நபர்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா?
ஆனா ஒரு விஷயம் வந்துட்டு ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் சிங்கிளா இருக்கிறவங்க எனக்கு கல்யாணம் ஆகுமாங்கிற பயத்துல இருந்தீங்கன்னா பயப்படவே வேண்டாம், கண்டிப்பா கல்யாணம் ஆகும். சுத்தி இருக்கவங்க சொல்ற பேச்சு மட்டும் கேட்காதீங்க, ரொம்ப பயமூத்தி விடுற மாதிரி இருக்கு. ஸோ இல்லாதது பொல்லாததை சொல்லி உங்களை ரொம்ப வந்து ஒரு பயத்துல வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் வந்து வேண்டாம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான டைம் டெஃபினெட்லி அந்த divine timing two thousand twenty சிக்ஸ்ல வரும், மேரேஜ் நிச்சயமா நடக்கும், ஓகேவா? ஸோ பாசிட்டிவா இருங்க. அண்ட் யாராவது அப்படி பேசுறாங்க அப்படின்னா எய்தர் அவங்க கிட்ட இருந்து தள்ளி வாங்க, இல்ல அவங்க கிட்ட அவங்கள அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லி ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ ஒரு வெயிட் பண்ணுவோம். Okay, I'll take few charms. Okay, so இதில் என்ன மெசேஜஸ் வருதுங்கிறத பார்ப்போம். Okay, so music. Yes, music. Maybe music actually இது எய்தர் நீங்களோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பசங்களோ யாரோ வந்து கண்டிப்பாக இந்த மியூசிக் ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துட்டு லேர்ன் பண்ணுவீங்க. அந்த காம்படிஷன்ஸ், அந்த ஸ்டேஜ் வந்துட்டு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்சஸ் பண்ணணும், ஸ்டேஜ் ஏறி ஒரு பெர்ஃபார்ம் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், ஓகேங்களா? சரி, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்டையர்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். அது ஷார்ட் டேர்ம்ல இருக்கும். இப்போ ஒரு வாய்ப்பு வருதுன்னா டக்குன்னு யூஸ் பண்ணிடுங்க. ரொம்ப யோசிச்சுட்டு நான் டைம் எடுத்து சொல்றேன் அப்படி வேண்டாம், ஓகேவா? ஸோ வெரி குயிக்கான ஒரு மூமெண்ட்ஸ் வேணும். And more of music, love, நிறைய ரொமான்டிக்கலான ஒரு ஃபேஸ் வந்துட்டு இருக்கும். எஸ்பெஷலி ஒரு சில பேருக்கு வெரி ரொமான்டிக்கல் மூமெண்ட்ஸ் நிறையா இருக்கும். நீங்களும் உங்கள் பார்ட்னரும் வந்துட்டு பீச்சு இது மாதிரி ஒரு நேச்சர் சம்மந்தமான ஒரு ஹீலிங் ஃபேஸஸ் அந்த இடம் சம்மந்தமான இடத்துக்கு நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. எஸ்பெஷலி ஹில்ஸ், பீச்சஸ் இந்த மாதிரி பிளேசஸ் தான் அதிகமாக நீங்கள் வந்து இந்த வருஷமே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், எஸ்பெஷலி உங்கள் பார்ட்னரோட. ஓகே, ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு I attract beautiful events in this year two thousand twenty-six. Um, I will be the best and successful person in this year அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு ஜென்ரல் ரீடிங் கொடுத்துருக்கேன். Personal I mean pile choosing படி வந்துட்டு இன்னொரு நாள் கண்டிப்பாக இதே டாபிக்ல பண்ணலாம். Thank you.